அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் ராஜ் அருளானந்தம். இன்றைய காலகட்டத்தில் மக்களுக்கு பெருமளவில் ஒரு கேள்வியாகவும் பெரும் மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய விஷயம்தான் வாஸ்து அப்படிங்கிறது. இந்த வாஸ்து அப்படிங்கிறது எப்படி செயல்படுகிறது ஒரு நபருக்கு, வாஸ்துனா என்ன, ஒரு ஜாதகத்தில் இது எப்படி செயல்படுகிறது, இந்த வாஸ்துக்கும் மனிதருக்கும் உள்ள தொடர்பு என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். வாஸ்து அப்படிங்கிறது பஞ்சபூதங்களுடைய இயக்கங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு தன்மை. அப்போ இந்த பஞ்சபூதங்களுக்கு ஏற்றவாறு ஒரு ஜாதகர் பிறக்கும்போது அவர் பிறப்பினுடைய அடிப்படையில் இந்த பஞ்சபூதங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இயற்கைக்கும் இந்த தனிப்பட்ட நபருடைய வாழ்க்கை முறைக்குமான தொடர்பு அப்படிங்கிறத நம்ம கணிக்கக்கூடிய, அதை பார்க்கக்கூடிய முறை தான் அந்த வாஸ்து அப்படிங்கிறதுங்க. அப்போ இந்த வாஸ்து அப்படிங்கிறது இயற்கையாகவே ஒரு சமநிலைப்படுத்துதல இயங்கிக்கிட்டு இருக்கு. ஆனால் இந்த தனிப்பட்ட நபருடைய செயல்வினைக்கு ஏற்றவாறு அந்த பஞ்சபூதங்களுடைய தன்மைகளுக்கு ஏற்றவாறு தான் அவர்களுக்குள் இந்த வாஸ்து அப்படிங்கிறது செயல்படும். இப்போ உதாரணமாக ஒரு நபர் வந்து பிறப்பினுடைய அடிப்படையிலேயே சில கர்ம வினைகளோட பிறக்கிறாரு அப்படின்னு சொன்னால் அவருக்கு அது சார்ந்த ஒரு பகுதியினுடைய பிரச்சனை அப்படிங்கிறது அந்த குறிப்பிட்ட காலம் வரையும் அந்த பகுதி பிரச்சனை கொடுத்துட்டே தான் இருக்கும். இப்போ உதாரணமாக அவங்க பாரம்பரியிலே பரம்பரையிலேயே பெண்கள் சார்ந்த நிகழ்வுகளில் ஒரு ஜாதகர் சரியான ஒரு நிலையில் ஒரு திருமண வாழ்க்கை அமையாமல் அல்லது திருமணம் அமைந்து பெண்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் அந்த பெண்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய பரம்பரையில் என்ன ஆகும் அப்படின்னா அந்த ஜாதகத்தில் சுக்கிரனுடைய நிலை சாதகம் இல்லாத சூழலாக அமையும். அப்போ அது அமையும் போது இவர்களுக்கு வந்து இவங்களுடைய வீட்டில் தென்கிழக்கில் எப்போதுமே ஒரு பிரச்சனையை கொடுத்துட்டே இருக்கும். ஒன்று படிக்கட்டு அமைஞ்சிரும், அல்லது அங்கே செப்டிக் டேங்க் போட்டுருவாங்க. கிச்சன் இருக்கக்கூடிய இடத்துல அவங்களுக்கு பெட்ரூமாகவோ அல்லது வேறு விதமான ஒரு அறையாகவோ வந்துவிடும். அப்போ இது வந்து பிறப்பினுடைய அடிப்படையிலேயே கடந்த முன்னோருடைய பிறவினுடைய அடிப்படையிலே அவர் கொண்டு வந்த கர்மனுக்கு ஏற்றவாறு தான் அப்படிப்பட்ட ஒரு வீடை தான் அது ஈர்க்கவே செய்யும். அவங்க எந்த வீட்டுக்கு போனாலும் இந்த பிரச்சனை இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு வீடு சார்ந்த விஷயங்கள் ஒரு ஜாதகத்தில் ஜாதகருக்கு சரியில்லாமல் போகும்போது அது சார்ந்த பகுதிகள் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுங்கிறது அந்த ஜாதகத்துக்கு அந்த குறிப்பிட்ட காலங்கள் பிரச்சனை கொடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக கொடுக்கும். உதாரணமாக எடுத்துக்கொண்டோம்னா இப்போ யாருக்கெல்லாம் தென்மேற்கில் வந்து ஒரு வாசல் இருக்குது, அல்லது தென்மேற்கில் ஒரு படிக்கட்டு போட்டிருக்காங்க, இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். எங்கள் குடும்பத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாலியல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கும். அதாவது வேறு பெண்ணோட தொடர்பில் போயிடுவாங்க, அல்லது வெளிநாடு வெளியூருக்கு போயிடுவாங்க. அந்த குடும்ப தலைவர் வந்து அங்கே எப்படி இருப்பார் அப்படின்னா ஒன்று வெளியூரில் இருப்பார், கணவன் மனைவி பிரிந்து இருக்கக்கூடிய சூழல் இருக்கும், தாம்பத்தியம் வந்து கட்டாயிரும், மாற்று சிந்தனையாளர்களாக வந்துடுவாங்க. அதாவது இந்த மதம் மாறிய, ஜாதி மாறிய திருமண வாழ்க்கை முறையெல்லாம் கொடுக்குது பார்த்தீங்களா. இவங்க எல்லாத்துக்குமே இந்த தென்மேற்கு வந்து பாதிக்கப்பட்ட ஒரு நபராக இருப்பாங்க. இவங்க ஃபேமிலியே அதே மாதிரி ஹிஸ்ட்ரி தான் இருக்கும். அப்போது இவங்களுடைய கர்ம வினைக்கு ஏற்றவாறு தான் அந்த பஞ்சபூதத்தோட அடிப்படையில் இருக்கக்கூடிய வீடு அப்படிங்கிற அமைப்பே அவங்களுக்கு அப்படி தான் ஏற்படும். ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான் செய்த செயல்வினைக்கு ஏற்றவாறு தான் இந்த பஞ்சபூதங்கள் மூலமாக நம்ம செயல்படுகிறோம். அதனுடைய துணை கொண்டு தான் நாம் அதை புரிஞ்சுக்கிறோம், அதை சரி பண்ண முயல்றோம். அப்போ இங்கே பஞ்சபூதங்கள் இயற்கையாகவே அதனுடைய சமநிலைக்கு போயிட்டு தான் இருக்கும். நம்மளுடைய செயல்வினைக்கு ஏற்றவாறு தான் அதோட இணைந்து நம்ம எப்படி செயல்படுகிறோம், எந்த நிகழ்வு இங்கே பாதிக்கப்பட்டிருக்கிறத அறிந்து கொண்டு அதை சமநிலைப்படுத்த முயற்சி பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு தான் இந்த வாஸ்து அப்படிங்கிறது. நம்ம அட்சய இலக்கண பத்ததியில் இந்த அட்சய வாஸ்துவில் எப்படி ஒரு ஜாதகத்தில் இந்த வீடு சார்ந்த விஷயங்கள் பாதிப்பை ஏற்படுத்தும், அவருக்கு எப்படிப்பட்ட வீடு அமையக்கூடிய யோகம் உண்டு அப்படிங்கிறதெல்லாம் அடுத்து வரக்கூடிய வீடியோக்களை பார்க்க போகிறோம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கு இதை பகிர்ந்து கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய ALP ஜோதிடர் மற்றும் உதவி ஆசிரியர் RAJ ARULANANTAM. நன்றி, வணக்கம்.